மா, நான் செஞ்சதை டேஸ்ட் பண்ணியா?
ம். டேஸ்டெல்லாம் வேணாம். அந்த கடையில் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த இப்படி சின்ன பாக்கெட்டில் வெறும் தண்ணி மாதிரி எலுமிச்சை ஊறுகாய் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இப்படி வாங்கி ஒரு பக்கமாக இப்படி கடிச்சு உறிஞ்சிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருப்பேன்.
நானும்.
அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது.
ஆ
ஆனால் அவங்க என்னமோ பொடியை ஸ்லேப் பொடி இது ஆட் பண்ணுவாங்களே என்னமோ, அந்த ஸ்லேப்பு கலர்லேயே அதே மாதிரி ஒரு ஆரஞ்சும் இருக்கு. ரொம்ப ரெட்டுக்கும் சேராமல் அது ஒரு அழகான கலரில் இருக்குமில்ல. ஆனால் அந்த மாதிரி கலர் வரல, இது என்னமோ புளிச்சாம மாதிரி வந்திருக்குது.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து உங்களுக்கு பஞ்சாமிர்தம் மாட்டியே தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக பழனி பஞ்சாமிர்தம் மாட்டியே.
ஆமாங்க நண்பர்களே, நான் சாப்பிட்டு ஒரு ஒரு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது.
பார்த்தீங்களா? பழனி பஞ்சாமிர்த கலர்லேயே அதே பதத்தில்.
ஆமாம், தொப்பையோட கட் பண்ணி போட்டு எலுமிச்சம்பழம் ஊறுகாய் செய்வாங்க. நீ ஏன் இப்படி செஞ்சிருக்கிற?
இன்ன வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. அது வந்து லெமன் ஊறுகாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படி செஞ்சேன்னா, அதான் கடை ஸ்கூல்லலாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த ஜூஸ் மட்டும்தான் இருக்குது. லெமன் ஜூஸ் மட்டும்தான் போட்டு செஞ்சுருப்பாங்க, அந்த தொப்பையெல்லாம் இருக்காது. அது மாதிரி சரி செய்யலான்ட்டு தொப்பையை அரிஞ்சு அரிஞ்சு போட்டோம்னா இவங்கெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறாங்களா, நம்ம ரெண்டு பேர் தான் உருப்படியாக சாப்பிடுவோம். அதுவும் இல்லாமல் ஒரு 4-5 காய் அரிஞ்சாவே அரை பாட்டில் ஊறுகாய் வந்துடுது.
ம்.
அது கெட்டும் போயிடுதுன்னு சொல்லி சரி இந்த டைம் சாறை புழிஞ்சு அதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இதை ஒரு பாட்டில் ஓட்டு வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்ல, வேஸ்ட் ஆகாமையும் இருக்கும்ல.
ஆனால் நானும் அதை விடாத வாங்கி சாப்பிடுவேன் சின்ன வயசுல.
நானும் சாப்பிடுவேன். கொளப்பலூர் ஸ்கூலில் இருக்குது.
அந்த மிளகு பொடி வந்து தண்ணியில் கலந்து போட்டு வச்ச மாதிரி அதே கலர்ல இருக்கு.
மிளகு வடியுமே உப்பு அந்த லெமன் ஜூஸ் இதுதான் டேஸ்ட் இருக்குது அதில்.
கடுகு ஒன்று உள்ள கிடக்கு, தாளிச்சிருப்பாங்க.
ஆமாம், அதை இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி லெமனை ஒரு 10-20 லெமன் இருக்குது, புழிஞ்சு சாறு எடுத்து
நான் என்னடா இப்படின்னு பார்த்தா ஒன்னையுமே தொப்பையெல்லாம் அப்படி கிடக்குமே, சின்ன சின்ன தொப்பையா ஒன்னையும் காணுது.
லைட்டாக பெருங்காயம் போட்டு
என்ன அப்படியே பஞ்சாமிர்தம் தான் நினச்சிக்குவாங்க யாரோ ஒருத்தர். அதே மாதிரி இருக்குதேன்னு பார்த்தேன்.
லைட்டாக பெருங்காயம் போட்டு கொஞ்சோண்டு வச்சுருக்கிறேன். இதை
பெருங்காயம் போடலாம்.
வந்து கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டேன். இதை வந்து என்ன பண்ணுறேன்னா டப்பாவில் போட்டு வச்சிடலாம்.
ம்.
போட்டு வச்சுட்டு தயிர் சாப்பாட்டுக்கு தக்காளி சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் துளி துளி போட்டுக்கலாம். எப்படி?
ம். சாப்பிட்லாம். எலுமிச்சம்பழம் நல்லதா ரொம்ப உடம்புக்கு. அப்புறம் அந்த அவங்க கொடுத்த மருந்தை போட்டங்காட்டிங்க நண்பர்களே, ஒரு டைம் போட்டங்காட்டியே கொஞ்சம் நல்லா புண்ணெல்லாம் நல்லா வாடிருச்சுங்க.
ஆ
இருக்கிற இடம் தெரியாத மாதிரி அப்படியே லைட்டாக இருக்குதுங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பச்சையாக அந்த இருக்குதுங்க. அதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தொடர்ந்து போட்டால் சுத்தமாக கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம்.
மறுபடியும் வரவே கூடாது ஆண்டவன் புண்ணியத்தில்.
ம்
மறுபடியும் வந்து பிப்பு வந்து மறுபடியும் கொப்பளம் வரக்கூடாது.
சுகர் இருக்குதான்னு கேட்டேங்க. சுகரெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சுகர் இருக்குதான்னு டெஸ்ட் பண்ணுங்கள், சுகர் இருக்குதான்னு கேட்டே கிடந்தேங்க.
அதெல்லாம் இல்லைங்க.
ஓகே, டீ குடி, டீ ஆறி போயிரு.
ஆமாங்க நண்பர்களே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஊறுகாய் செஞ்சுருக்கிறீங்களா, சாப்பிட்ருக்குறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நீங்களும் வேணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டெல்லாம் இல்லை, ஊறுகாய் டேஸ்ட்டாக தான் வருது, அதெல்லாம் மாறாது. ஏன்னா லெமன் சாறு தானே ஊற்றுறோம். என்ன அந்த தொப்பை இருக்காது, அந்த தொப்பை இல்லாமல் செய்கிறோம்.
மணம் லெமன் மணம் நல்லா வருது.
ஆனால் தொப்பை தான் நல்லா இருக்குது, அதில் ஊனெல்லாம் இருக்குது.
அந்த தொப்பை கடிச்சு அப்படியே ஒரு ஒரு பழைய சோறு தள்ளி சாப்பிட்டு அப்படியே ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
நானும் சரி நிறைய லெமன் இருக்குதுன்ட்டு இப்படி பண்ணிட்டேன். இந்த ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம், வித்தியாசமாக கொஞ்சம்.
ம்.
Okay, bye friends.